Hello friends, welcome back to our channel Pavi Lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இந்த vlog வந்து ஈவினிங் போல் எடுத்திருந்தது. த்ரீ வீக்ஸ் பக்கம் இருக்கும் லாங் வீடியோ போட்டு ஷார்ட்ஸும் வர்றது கிடையாது, வீடியோவும் வர்றது கிடையாது. நீலாம் எதுக்குமா யூடியூப் சேனல் வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி இருக்கும் உங்கள் மைண்ட் வாய்ஸ்லாம். வேறு வழி இல்லைங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி, டைம் கிடைக்கிறப்ப vlog எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக எடுத்து அப்லோட் பண்ணிட்டேன். இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க recipes தான் கவர் பண்ணியிருக்கேன். recipes பார்க்க பிடிக்கும்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இல்லை இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. ஒரு எட்டு நிமிஷம் vlog தான், சீக்கிரமாக முடிஞ்சிடும். வீடியோக்குள்ளே போகலாமா? மானுக்கு வந்து முன்னாடி ஒருத்தருக்கு வந்து badampall ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். மானுக்கு டேஸ்ட் ரொம்பவே பிடிச்சி போயிருந்துச்சு. பால் கொஞ்சம் மீதமாயிடுச்சு. சரி, அவனுக்கு badampall ரெடி பண்ணிட்டு ரசமலாய் வந்து கொஞ்சம் பண்ணலாம் அப்படின்ட்டு அதான் பண்ணிட்டு இருக்கேன். அரை லிட்டர் பால் வந்து ஊற்றி காய வச்சுருக்கேன். சைட் பை சைடில் வந்து பாதாம் வந்து மதியமே ஊற வச்சுட்டேன். அது தோல்லாம் எடுத்துட்டு தேவையான அளவு சுகர், கொஞ்சமாக மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் போட்டோன்னா அந்த பாதாம் பாலுக்கு வந்து நல்லா கலர் எடுத்து கொடுக்கும். அதுக்காண்டி நான் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டு பால் வந்து நல்லா கொதிச்சு ஆடை திரண்டு வந்ததுக்கப்புறம் அந்த ஆடையில வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்டு நல்லா கெட்டியாகிற வரைக்கும், ரொம்ப கெட்டிலாம் இல்லை, ஓரளவு கெட்டியாகிற வரைக்கும் அப்படியே கிண்டி எடுத்துக்கிட்டேன். இதுலேயே வந்து அரைச்சி வச்சு அந்த பேஸ்ட்டையும் ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டோம்னா சூப்பரான வந்து badampall ரெடி ஆகிடும். ரசமலாய்க்கு கொஞ்சமாக பால் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து லெமன் மட்டும் புழிஞ்சு விட்டுட்டு அதில் வந்து பன்னீர் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ரசமலாய் பண்ணிக்கலாம். மானுக்கு வந்து பிடிச்ச ஃபுட்டுனா வந்துட்டு ரொம்ப சூடாக இருந்தாலுமே ரொம்ப பரப்பான், எனக்கு உடனே கொடுக்கணும் அப்படின்ட்டு அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தான். அதனால் வந்து ஹஸ்பண்டுக்கும் மாறனுக்கு வந்துட்டு ரெண்டு கிளாஸில் வந்து ஊற்றி எடுத்துகிட்டு போயிருக்கேன். அதே பாதாம் பால் அப்படியே வச்சுட்டேன், நான் எதுவும் குடிக்கல. ஏன்னா வந்துட்டு ரசமலாய் பண்ணுறதுக்கு அந்த பாதாம் பால் இருக்கணும். ஏன்னா வந்து அதில் கொஞ்சமாக தானே வந்துட்டு பன்னீர் வரும், அதை வச்சு தான் பண்ணுற மாதிரி இருக்கும். சூடு ஆறுறதுக்குள்ளே ஒருத்தவனுக்கு அவசரம் பொறுக்கலை, கொடுங்கம்மா அப்படின்ட்டு ஏதோ நான் குடிக்கிற போல் வந்துட்டு குடிக்காதீங்க எனக்கு கொடுங்க அப்படின்னா அவனுக்கு வந்து ஒரு வழியாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திருப்படி வந்து ரசமலாய் பண்ணுறதுக்கு வந்துட்டேன். பால்லேருந்து பன்னீர் எடுத்து வச்சுட்டேன். பன்னீர் எடுக்கும் போது பார்த்து எடுக்கணும். நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டோன்னா அந்த லெமனோட டேஸ்ட்லாம் வந்து அதில் தெரியாது. நல்லா வாஷ் பண்ணி நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு ஒரு நாலு பீஸ் கிட்ட தான் வந்துருந்துச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தேவையான அளவு சுகர் சேர்த்து ஓரளவு கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இந்த பன்னீரை ஆட் பண்ணிட்டோன்னா ரசகுல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே வந்துட்டு ஜீரா பாகில் போட்டு சாப்பிட்டாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாதாம் பால் இருந்தனால நான் அதிலேயே போட்டுட்டு தேவையான நட்ஸ் மட்டும் கட் பண்ணி போட்டிருக்கேன். அவ்வளோதான், ரசமலாய் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்க அழகாக இருக்குல்ல, டேஸ்ட்டுமே நல்லாவே இருந்தது.
மாறனுக்கு இதுவுமே ரொம்ப பிடிச்சி போயிருந்துச்சு. என்ன ஒன்று, ரசகுல்லா வந்து கொஞ்சமாக தான் வந்துருந்துச்சு. நிறைய இருந்துச்சுன்னா சாப்பிட நல்லா இருந்திருக்கும். நைட் dinner க்கு சப்பாத்தி சிக்கன் சால்னா வேணும்னு கேட்டிருந்தாங்க. சரி சிக்கன் வாங்க போகலாம் அப்படின்ட்டு மூணு பேரும் கிளம்பியாச்சு. எப்பொழுதும் வாங்குற ஷாப்பில் மட்டும்தான் போய் வாங்குறது. நல்லா நீட்டாக வந்து கட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு ஆஃப் கேஜி மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தோம். சிக்கன் சால்னா பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா வந்து பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒவ்வொரு பொருளாக எடுத்தேன்னா சில பொருள் போடவே மறந்துடுவேன். நல்லா வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டோன்னா டக்கு டக்குன்னு எடுத்து போட்டு வேலையை முடிச்சிடலாம். பண்ணுறதுக்கு நல்லா கனமான பாத்திரமா எடுத்துக்கிட்டேன். என்கிட்ட இருக்கிறதுலே குக்கர் மட்டும் தான் நல்லா கனமான பாத்திரமா இருக்குது. அதை எடுத்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டுட்டு இது கூட வந்துட்டு நாலஞ்சு முந்திரி, கசகசா இது மட்டும் போட்டிருக்கேன். காரத்துக்கு தேவையான வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு ஒரு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இது கூட வந்துட்டு அரை முடிக்கும் கொஞ்சம் குறைவாக ஒரு கால்வாசி வந்து தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். துருவி போட்டாலும் சீக்கிரம் வந்து பொன்னிறமாக ஆகிடும். அந்த அளவுக்குலாம் பொறுமை பத்தாது. அதனால வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி போட்டுட்டேன். இந்த சிக்கன் சால்னாவுக்கு மெயினானது வந்து இந்த பேஸ்ட்டு தான். அதுதான் வந்து அந்த திக்னஸையும் கொடுக்கும், டேஸ்ட்டையுமே நல்லா எடுத்து கொடுக்கும். தேங்காய் பார்த்தாவே தெரியும், ரொம்பவும் பொன்னிறமாக இருக்காது, ஓரளவு தான் பொன்னிறமாக இருக்கும். அந்த அளவுக்கு மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். நல்லா பைன் பேஸ்ட்டாக எந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதே குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் போல் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். kuruma வாக இருக்கட்டும் சால்னாவாக இருக்கட்டும் சோம்பு ஆட் பண்ணி பொரிஞ்சதுக்கப்புறம் பண்ணும்போது அதோட ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டுமே நல்லா எடுத்து கொடுக்கும். இது கூட ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நார்மலாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ரொம்ப ஸ்லைஸாலாம் கட் பண்ணி போடலை. அதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் போல் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். பூண்டு வந்து அதிகமாக இருக்கணும், இஞ்சி ரேஷியோ வந்து கம்மியாக இருக்கணும். அந்த குவான்டிட்டியில் எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். இஞ்சி வந்து அதிகமாக போட்டுட்டோம்னா அதோட ஃப்ளேவர் மட்டும் தனியாக எடுத்து கொடுக்கும். இது கூட வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா வந்து வகுந்து போட்டிருக்கேன். புளிப்பு வந்து அதிகமாக சேர்க்காம சும்மா குட்டியாக வந்து ரெண்டே ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துட்டோம்னா அதில் வந்து பேஸ் ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் கேஜி சிக்கனுக்கு இந்த அளவு வந்து போதுமானதாக இருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டே ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா குக் பண்ணணும். தனியாக தெரியும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்றது. அந்த ஸ்டேஜில் வந்துட்டு மிளகாய் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள் இது மட்டும் ஆட் பண்ணாவே போதும். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இப்போ பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு திக்னஸாக இருக்கட்டும், அந்த கலருமே நல்லா சேஞ்ச் ஆகி வரும். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு உப்பை ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். உப்பை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்துட்டு குக்கரோடு நல்லா மெர்ஜ் ஆகிற வரைக்கும் நல்லா கிளறி கொடுக்கணும். பச்சை வாடை போகிற வரைக்குமே. தண்ணி சேர்த்துட்டோம்னா அந்த பச்சை வாடை அப்படியே இருக்கும். நல்லா வதங்கி கொடுத்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் கேஜி சிக்கன் வந்து மஞ்சள் தூள்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து அந்த மசாலாவோட நல்லா பைண்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வந்துட்டு கிளறி கொடுக்கணும். ஃபைவ் மினிட்ஸ் சிக்கன் மசாலாவும் நல்லா கோட் ஆகிற வரைக்கும் அப்படியே விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்க வேண்டியதுதான். தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் மிக்சி கழுவுன தண்ணி மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். சிக்கன் வந்து சீக்கிரமாக வெந்துடும். ஒரு ரெண்டு விசில் வச்சாவே போதும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருக்குங்க.
சப்பாத்தி, தோசை, புரோட்டா இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பக்கம் கொதி வந்ததுக்கப்புறம் நான் அந்த சைடு வந்துட்டு சப்பாத்தி போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ அரைச்ச கோதுமை மாவில் துவரம் பருப்பு ஆட் ஆயிடுச்சு. அதை எடுக்கவும் முடியல, அப்படியே தான் அரைச்சிட்டு வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்குது, சாஃப்ட் பயங்கரமாக இருக்குங்க. நான் கூட துவரம் பருப்பு ஆட் பண்ண எப்படி வருமோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன், நல்லாவே இருக்குது. ஹாட் பாக்ஸில் வந்து சப்பாத்திலாம் போட்டு எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா வந்து மொத்தமாக போட்டு வச்சுட்டோன்னா ஒன்றா எல்லாம் உட்காந்து சாப்பிட்லாம், இல்லைன்னா ஒன்று ஒன்றா போட்டுட்டு எரிச்சலாக இருக்கும் அப்படின்ட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தழை புதினாலாம் போட்டு இறக்கிட்டோன்னா சூப்பரான சால்னா ரெடி ஆகிடுச்சு. நல்லா உட்காந்து திருப்தியாக சாப்பிட்டுட்டு நைட் வந்து மாறனோட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அவன் தான் வந்து டீச்சர் ஆகிடுவான், நாங்களாம் ஸ்டூடெண்ட் ஆகிடுவோம். அப்படி தான் வந்து கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு இருப்போம். அவன் முன்னாடி நின்று எங்களுக்கு வந்து அவங்க கிளாஸில் சொல்லி கொடுத்ததெல்லாம் வந்து ஒவ்வொன்றா சொல்லிகிட்டு இருப்பான். நான் வந்துட்டு அவன் பேசுனதை வந்துட்டு நான் காமிக்கிறேன், அவன் எப்படி வந்துட்டு எங்ககிட்ட வந்து பேசுகிறான் அப்படின்ட்டு நீங்களும் பாருங்கள்.
இல்லை, சாக்லேட் தான் கொடுக்க மாட்டேன்.
ஆ.
நீங்க பத்து சொன்னா நான் உனக்கு சாக்லேட்.
ஆ, நாங்கள் ஃபஸ்ட்டு சொல்கிறோம் டீச்சர்.
ஒன்று வாய் மூடு. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten.
One, two, three, four, five, six, seven, eight, nine, ten.
இப்படிதாங்க எவ்ரிடேவும் போகும். அவன் இருந்தால் போதும், அது தனி ஒரு ஹாப்பியாக இருக்கும். காலையிலேருந்து பரபரப்பாக அப்படியே போயிட்டுருக்கும். அந்த நைட் ஒரு ரெண்டு மணி நேரம் தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்கும். மூணு பேரும் உட்காந்து அவன் எங்களுக்கு ஸ்டோரி சொல்லுவான், நாங்கள் அவனுக்கு ஸ்டோரி சொல்லுவோம். அவன் கிளாஸில் நடந்ததெல்லாம் வந்துட்டு டீச்சர்ஸ் மாதிரியே வந்துட்டு அவனும் பண்ணி காமிப்பான். அதுக்கு முன்னாடி வந்து பாத்திரத்தெல்லாம் வந்து விளக்கி வச்சுட்டேன். ஓரளவு நீட் பண்ணி வச்சுட்டோம்னா காலையில் எந்திரிச்சு வேலை பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப சூப்பராக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் வந்து நல்லா க்ளீனாக பண்ணிவிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து சூடு பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா வந்து கெட்டு போயிடும் அப்படியே வச்சுட்டாலும். நல்லா சூடு பண்ணுறதை மட்டும் சூடு பண்ணி வச்சுட்டு லைட் ஆஃப் பண்ணிவிட்டு தூங்க போயாச்சு.